Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எதிரியின் திட்டம் முயற்சி கூடாமற் போகும். ஆதார வசனம் யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள், செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று. உன்னதமானவரை மறைவில் இருப்பவர்களே, உலகத்திலேயே அதிகமான மந்திர வித்தைகள் செய்பவர்கள் எகிப்தியர்கள். இதற்கு நிறைய தெய்வங்களை உண்டு பண்ணி பிராக்டிஸ் பண்ணியும் அந்த காலத்தில் வந்தார்கள். அக்காலத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வர இஸ்ரவேலின் தேவனால் அனுப்பப்பட்டிருந்தார். அவன் கையில் ஆடு மேய்ப்பதற்காக வைத்திருந்த கோலை கர்த்தர் தேவ கோலாக்கினார். நீ இதை கொண்டு பார்வோனிடம் அவனுக்கு முன்பாக செயல்படு என்று அனுப்பியிருந்தார். ஆரோனையும் அவன் உடன்பிறப்பான ஆரோனையும் அவனுடன் அனுப்பினார். இருவரும் சென்று பார்வோனிடத்தில் எங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்ய என் மக்களை அனுப்பிவிடும் என்றார்கள். பார்வோன் அடையாளம் கேட்டபோது ஆரோன் தன் கோலை கீழே போட்டான், அது சர்ப்பமாயிற்று. உடனே பார்வோன் தன் தேசத்துள்ள சகல மந்திரவாதிகளையும் சாஸ்திரிகளையும் சூனியக்காரர்களையும் அழைப்பித்தான். அவர்கள் ஒவ்வொருவனாக தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின. யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னிரெண்டு. இத்தோட வசனம் நின்றிருந்தால் ஒருவித பயம், அச்ச உணர்வு, படபடப்பு வந்திருப்பதற்கு நியாயம்தான். அதற்கு அடுத்த வசனம்தான் முக்கியம். ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோள்களை விழுங்கிற்று. ஹல்லேலூயா. இவங்க ரெண்டு பேரும் போனார்கள், ஒரு கோலைத்தான் போட்டார்கள். பன்னிரெண்டு கோத்திரத்துக்கு பன்னிரெண்டு கோலை போடவில்லை, ஒரே கோல் தான் போட்டார்கள். அவர்களும் ஒவ்வொருவனும் ஒரு ஒரு கோலை போட்டார், ஒரு ஒரு கோல் ஒரு ஒரு சர்ப்பமாயிற்று. ரிசல்ட் என்ன? அத்தனை கோள்களையும் இந்த ஒரு கோல் விழுங்கிற்று. அவர்களால் ஒன்றும் செய்ய முடியலை, கூடாமற் போயிற்று. இது நடப்பதற்கு முன்னமே நம் மக்கள் விசுவாசிகள் மந்திர தந்திரங்கள் நமக்கு எதிராக செய்கிறார்கள், அவன்படி நடக்கிறதே என்று படபடக்கிறார்கள். கொஞ்சம் பொறுமை அவசியம். ஆம், சபை மக்களுக்கு எதிராக வைக்கிறார்கள், எதிராக ஆலோசனை செய்து நடைமுறைப்படுத்துகிறார்கள். பொய் சாட்சி கொண்டு போதகர்களுக்கு விரோதமாக கே சபைகளுக்கு விரோதமாக கேஸ் போட்டு சிறையில் அடைக்கிறார்கள், அடிக்கிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். இவைகளெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நெட் ரிசல்ட் என்னவென்றால், அவர்கள் பிரயத்தனம் செய்கிறார்கள், கைக்கூலி கொடுத்து எதிரான பொய்யான சாட்சிகளை ஏற்படுத்துகிறார்கள், சபைகளை துன்பப்படுத்துகிறார்கள். நம்மை கேட்பவன் யார்? நாமல்லவா இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறோம். என்ன சட்டம் வேண்டுமானாலும் போட்டு நடைமுறைப்படுத்துவோம், எங்களை தடுப்பவன் யார் என்று கொக்கரிக்கிறார்கள். இதுதான் குறிப்பாக வட இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. பனிரெண்டு ஸ்டேட்டுகளில் ஆன்டி கன்வர்ஷன் லா போட்டிருக்கிறார்கள். அன்பர்களை பொறுத்திருந்து பாருங்கள். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஏன் கர்த்தர் ஆரம்பிக்கும் போதே நசுக்கி இருக்கலாமே? சட்டம் வந்து நடைமுறையில் அமலாக்கமாக்கி கொண்டிருக்கிறதே. ஆம், சத்துருவுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கிறார். பல காரணங்கள் இருந்தாலும் அவன் வலையை தந்திரமாக முதலில் விரிக்கிறான். பின் கேட்பார் யாரும் இல்லை என்றதை நேரடியாக யாவரும் காணும் வகையில் விரிக்கிறான். ஆன்டி கன்வர்ஷன் லா போட்டு விரிக்கிறான். இதை உலகம் காணட்டும், இதை கிறிஸ்துவ உலகம் காணட்டும், விசுவாசத்தில் பெருகட்டும், ஒற்றுமையில் ஒன்று கூடட்டும். எந்த உலகத்தில் மூலம் முழுக்கள் தகப்பனே ஒரு கிறிஸ்துவன் விசுவாசி இருந்தாலும் அவன் உடன்பிறப்பு என்பதை துடிக்கட்டும், அவன் ரத்தம் துடிக்கட்டும், எல்லாரும் ஒரு மனதோடு கூடி ஜெபிக்கட்டும். இதற்காக எதிரியை வளர விடுகிறார். நம்முடைய யுத்தம் மாமிசத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, வான மண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோடு என்பதை சபை அறிந்து உணர்ந்து மௌனமாக ஜெப யுத்தத்தில் இறங்கட்டும். அம்பை நொந்து கொள்ளக்கூடாது. மறைவிலிருந்து பிசாசு எரிகிறானே எய்கிறானே அவனைத்தான் நாம் நொந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமம், இயேசுவின் வார்த்தை, இயேசுவின் இரத்தத்தின் மகிமை எடுத்து பேசட்டும் சபைகள். அவனுடைய வலைகள் கிழியும். அவன் வைத்த மரவான கண்ணி வெடிகள் அவனையே பாழாக்கும். குழி பறித்தவனுக்கு அந்த குழியில் விழுவான். இது உலகம் காணட்டும், காணுமுங்க. கர்த்தர் நீதியுள்ளவர். இவர் நீதியை ஒடிக்கவோ வளைக்கவோ முறிக்கவோ விடமாட்டார். இதையும் முழு உலகம் காணட்டும் என்பதற்காக விட்டு வைத்திருக்கிறார். சத்துருவுக்கு இடம் கொடுத்து அவன் உள்ளே வளர்ந்து கொக்கரிக்கும் போது அடிப்பார் வாருங்கள், ஒருவனும் மீந்து போக முடியாது. சபையிலே ஒன்று சேரும் காலம் வந்துவிட்டது. வேற்றுமையை மறந்து சிலுவையை தூக்கி பிடிக்கும் காலம் வந்துவிட்டது. நாம் ஒன்று சேர்ந்து கூக்குரலிடும்போது அங்கே எதிரியான வெட்டுண்டு விழுவான். இது சரித்திரத்தின் உண்மைகள். துரத்துவார் இல்லாமல் ஓடி போவான். இது நாம் கண்ட உண்மைகள். பயமில்லாத இடத்திலே பயப்பட்டு நடுங்குவான். நாம் நடுங்க மாட்டோம். இது சபைகளுக்கு மட்டுமல்ல, ஒரு ஒரு விசுவாசிக்கும் பொருந்தும், குடும்பத்திற்கும் பொருந்தும். அருமை மக்களே, சத்துரு உங்களுக்காக எதிராக செயல்படும் போது அவன் காரியம் வாய்க்கிறதே, நம் காரியம் தோற்று போனதே என்று கலங்காதீர்கள். அவனை நடுக்கடல் வரைக்கும் வர அனுமதித்தார். எதற்கு உங்களுக்கு தெரியும். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினஞ்சு பதினேழை வாசியுங்கள். யோசுவா, தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ நண்பர்கள் யோசுவாவை குழியில் போட்டான். வாய்ச்சது, அவன் காரியம் வாய்ச்சது. யோசுவா தோத்து போனான். சாரி, யோசேப்பு. பின் குழியிலிருந்து ஆண்டவர் எடுத்தார், கொண்டு போய் போத்திபாரில் வீட்டில் வைத்தான். காரியம் சக்சஸ் ஆனது போல் தெரிந்தது. மறுபடியும் தோல்வி. அவன் எதிரி ஜெயித்தான். அவமானப்படுத்தி சிறையில் போட்டான், கொக்கரித்தான், சிறையில் போட்டுவிட்டேன் பார் என்று. காரியம் அவனுக்கு கைகூடி வரவில்லை. எழு யோசேப்பை உயர்த்தினார்.
யாரெல்லாம் போட்டார்களோ அவர்களுக்கே தானியம் கொடுத்தார். தானியேல் சிறைபிடிக்கப்பட்டு போனது. அங்கே போட்டார்கள், சிங்க கபியில் போட்டார்கள், கூடாமற் போயிற்று. பிரயத்தனம் செய்தார்கள், வாய்க்கவில்லை. எதிரி நாட்டிலேயே உயர்த்தப்பட்டான். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோக்கள் போட்டார்கள். அக்கினியை ஏழு மடங்கு ஆக்கி போட்டார்கள். பிரயத்தனம் செய்தார்கள், அவர்களால் கூடாமற் போயிற்று. தேவனுடைய மகிமையை கண்டார்கள். எதிரி அரசனே சொன்னான், இவர்கள் தேவனே தேவன், இவர்களுக்கு கொடுக்கிற ஆவியே பரிசுத்த ஆவி என்று சொன்னான். எதிரியினால் நம் தேவன் மகிமைப்பட்டார், கூடாமற் போயிற்று. அப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் எடுத்து பாருங்கள். சவுல் துரத்தினான், தாவீதை ஒழித்து அழிய வேண்டும் என்று, கூடாமற் போயிற்று, அழிந்து போனான். திருமண காரியத்தில், பிசினஸில், கோர்ட்டு கேஸில் அவர்கள் தடுத்து நிறுத்துவது போல, அவர்களுக்கு வெற்றி நேராக போவது போல இருக்கும். அது நடத்தும். மக்களை வேடிக்கை பாருங்கள், முற்றிலும் அழிந்து போவார்கள், அழிந்தே போவார்கள். நீங்கள் தேடினாலும் அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் காலம் கொடுங்கள். நெகேமியா அலங்கங்கட்ட புறப்பட்டான். எல்லாம் அரசனுடைய பெர்மிஷன் மேலே தான் போனான், பொருள்களெல்லாம் கொண்டு போனான். அங்கே சன்பல்லாத் தொபியாக்கள் எதிர்த்தார்கள். கொஞ்ச காலம் தடைப்பட்டது. பின் அவன் நிர்ணயத்த நாளில் கட்டி முடித்தான். அப்படி எல்லாருடைய விசுவாசியில் வாழ்க்கையில் சன்பல்லாத்துக்கள் தொபியாக்கள் உண்டு. அவன் அவன் கண் முன்னாலேயே உங்களை ஆசீர்வதிப்பார். அவனை அழிக்க மாட்டார், அவனை பார்க்க வைப்பார், தலைகுனிய வைப்பார். சன்பல்லாத்துக்கள் தொபியாக்களை நினைத்து நீங்கள் வருத்தப்படாதீர்கள், தொய்ந்து போகாதீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், ஜெபத்திலே நில்லுங்கள், உறுதியாய் நில்லுங்கள், வார்த்தையை பிடியுங்கள். நான் அவருடைய கண்மணி என்பதில் உறுதியாயிருங்கள். ஆம், எதிரியை முளைக்க விடுவார், வளர விடுவார். இதோ வெற்றி கொடி நாட்டப் போகிறேன் என்று கொக்கரிக்கவும் விடுவார். அவன் இருதயத்தில் நினைக்கும் போதே அதில் பாதாளத்தை தள்ளி விடுவார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் ஏழு வரல வசித்து பா வாசித்து பாருங்கள். சீரிய படைத்தலைவர் என்ன பண்ணினான்? சமாரியாவுக்கு எதிராக முற்றுகை போட்டான். அவன் சண்டைக்கு வரவில்லை, இவர்கள் சாக வேண்டும், வெளியேயும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது, ஒன்றுமில்லாமல் சாகட்டும் என்று முற்றுகை போட்டு காத்திருந்தான். தொடர்ந்தது முற்றுகை. அவன் நினைத்த மாதிரியே நடந்தது. அவன் காரியம் வாய்த்தது, இவர்கள் காரியம் வாய்க்கவில்லை. பஞ்சம் வந்தது. ஒருத்தர் குழந்தை இன்னொருத்தருக்கு அடித்து சாப்பிடும் அளவுக்கு பஞ்சம் வந்தது. எழும்பினார். எல்லாவற்றையும் நீங்கள் படித்து பாருங்கள். ரெண்டு நாள் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை படித்து பாருங்கள். ஒரு சத்தத்தை உண்டாக்கினார். எதிரி அத்தனையும் தங்களுடைய பாளையத்தில் போட்டுவிட்டு, அவன் தான் வருடக்கணக்கில் இருக்கிறானே, அவனுக்கு வேண்டுமல்லவா, அவனுக்கு கொண்டு வந்து அத்தனையும் போட்டுவிட்டு ராவோடு ராவாக ஓடிப்போனான். அப்படித்தான் நடக்கும்.
தன் மக்களுக்கு லாபமாக மாற்றி தந்தார். அவன் எதிரி வளர்கிறானே வளருகிறானே நம் எதிரி வருகிறானே என்று கொஞ்சமும் பயப்படாதீர்கள். மாறாக வா வா, முற்றிலும் அழிந்தே போவாய், நீ வெள்ளம் போல வருகிறாய், யாரோடு மோதுகிறோம் என்று அறியாமல் வருகிறாய், இதோ ஆவியானவர் நீ வருவதற்கு முன்னாகவே வெற்றி கொடி ஏற்றிவிட்டார் என்று சொல்லுங்கள். வெற்றி கொடி ஊதுங்கள், எக்காலம் ஊதுங்கள். எக்காலம் ஊத வேண்டும். ஆம், ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய எக்காலம். ஊதுங்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் உமது கண்மணி, உமது கண்மணி ஒருவனாலும் தொட முடியாது. நீர் எங்கள் கோட்டை, இதை தகர்க்க எவனாலும் முடியாது. எங்களை சுற்றி அக்கினி வேலி அடைத்திருக்கிறீர். அருகில் வந்தால் எதிரி பஸ்மமாகி விடுவான். ஆகிலும் எங்களை ஜாக்கிரதை உள்ளவர்களாக விழித்திருந்து ஒரு மனதோடு செபிக்கவும். இவைகளெல்லாம் நடக்கின்றன. அழிக்க வந்தவன் அழிந்தே போவான். கற்றுக்கொண்டோம், விழித்திருந்து ஜெபிப்போம். அஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம். அதிகால ஜெபம் ஏறெடுப்போம். ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, சாத்தானே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், மறுபடியும் எழுந்திருப்பேன், மறுபடியும் எழுந்திருப்பேன். சந்தோஷப்படாத என்னை பார்த்து திரும்பியும் எழும்புவேன். உன்னை இயேசுவின் நாமம், இயேசுவின் வார்த்தை, இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தினாலே முறியடிப்பேன். உன்னுடைய பிரயத்தனம் ஒன்றும் வாய்க்காது, கூடவே கூடாது, அது கூடாமற் போகும். ஆமேன். ஹல்லேலூயா.